ஏமா அரோரா சூப்பரா பேசுற, எஃப்ஜே கூட சூப்பரா ரெண்டாவது ப்ரோமோல அழகா இருக்கு உங்களுடைய பேச்சுவார்த்தைகள். பட் நீங்க என்ன மாதிரியான கண்டென்ட் பண்றீங்க அப்படின்றத நம்ம பார்ப்போமா? எஃப்ஜே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு லிமிட் மீறி பேசுறான். இப்போ இந்த இந்த வாரம்லாம் என்ன மைண்ட் செட்ல இருக்கான்றதை நம்ம ஆல்ரெடி இது பண்ணியிருந்தோம். விஜய் சேதுபதி வந்து வெளியே போடா அப்படின்னா சந்தோஷமா சிரிச்சுட்டு வெளியே போயிடுவான். விஜய் சேதுபதியை பத்தி எஃப்ஜே, கமருதீன் எல்லாருமே பேசியிருக்காங்க. அதாவது பாரு பண்ணக்கூடிய விஷயம், சாண்ட்ரா பண்ணக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் எண்ட் ஆஃப் the டே ஒரு முடிவு கிடைக்கும், இல்லை ஒரு கேள்வி கேட்பாங்க அப்படின்ற ஒரு இது இல்லாதனால தான் அவங்க அடுத்தடுத்து பண்ணிக்கிட்டே போறாங்க அப்படின்ற பேச்சுவார்த்தை சகல சகஜமா உள்ளேயும் வெளியும் இருக்கு. இதை புரிஞ்சுக்கக்கூடிய மைண்ட் செட்ல இருந்து விஜய் சேதுபதி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பணத்துக்காக வராரு. அவர் ஸ்டெப் பை ஸ்டெப் அவங்க என்ன எழுதி கொடுக்குறாங்களோ, இதுக்கு அடுத்தது, இதுக்கு அடுத்தது, இதுக்கு அடுத்ததுன்னு என்ன பண்ணணும், என்ன பேசணும்னு சொல்றாங்களோ அதை பேசிட்டு போயிட்டே இருக்காரு அந்த மனுஷன். ஸோ இந்த சீசன் தான் ஹோஸ்ட் இல்லாத ஒரே ஒரு சீசன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. ஸோ அந்த தைரியமெல்லாம் எஃப்ஜேக்கு ஒரு சைடு இருக்கு, அது தைரியம்னு சொல்லலாம். இன்னொரு சைடு வந்து இந்த ஆள் அனத்தை மதிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லலாம். இதுல எஃப்ஜே என்ன மாதிரியான ஒரு கேம் ஆடுறான் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுனால அரோராக்கு என்ன கிடைக்கும், அரோராவோட கேம் பிளே என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாமா? ரெண்டு வாரங்களா அரோராக்கு பாராட்டு மேல பாராட்டு. உங்களோட கேம் பிளே சூப்பரா இருக்கு, நீங்க அழகா பேசுறீங்க, நீங்க சூப்பரா பேசுறீங்க, நீங்க அற்புதமா பேசுறீங்க அப்படின்னு. முதல் வாரத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அரோராவோட பேச்சுவார்த்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு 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 கான்வர்சேஷனோட லூப் கார்னர் என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதோடைய வளைவு நெளிவுகளை புரிஞ்சுக்கிட்டு இதை அழகா கோர்த்து வேற ஒரு விஷயத்தோட கோர்க்கிறதுல வந்து அரோரா வந்து சிறப்பு மிக்கவங்க, வல்லமை மிக்கவங்க. நல்லா கவனிங்க. வேற ரெண்டு பேருடைய கான்வர்சேஷன். இப்போ இந்த சண்டை வரும்போது அரோரா சொல்ற விஷயம் என்னன்னா, விக்கல்ஸ் தான் சொன்னாரு, நீ ஏன் அவர்கிட்ட கூட அவரை கூட கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்றாங்க. அரோரா என்னைக்குமே ஒரு கான்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணது கிடையாது. அரோரா ஸ்கோர் பண்ற இடங்கள்லாம் அவங்களுக்கும் பார்வதிக்கும் கமருதீனுக்குமான ட்ரையாங்கிள் முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம், இல்ல அதுக்கு முன்னாடியே கூட அரோரா ஸ்கோர் பண்ற கான்வர்சேஷன்ல எப்படி இருந்திருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இன்னொருத்தவங்களோட சண்டை நடந்திருக்கும். இந்த சண்டையில இவங்களுக்கு ஏற்பட்ட புரிதலை ஒரு சபையில ரொம்ப அழகா எடுத்து வைப்பாங்க. அந்த புரிதல் வந்து நமக்கு பாக்குறதுக்கு சார் ஆடி இப்படியெல்லாம் வந்து லூசுத்தனமா சண்டை போட்டுட்டு இருக்க இடத்துல இப்படி ஒரு பொண்ணு வந்து ரொம்ப அறிவா பேசுறா, சூப்பரா பேசுதே அப்படின்னு நமக்கு தோணும். அதுதான் நமக்கு தோணி இருக்கு. ஆனா அதுக்கு பின்னாடி நீங்க ஒரு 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 ஃப்ராடுத்தனம் இருக்கு அப்படின்றத வந்து நீங்க இது பண்ணணும். ஏன் நான் அந்த வேர்டு ஃப்ராடுத்தனம் அப்படின்னு யூஸ் பண்றேன்னா, எல்லார பத்தியும் ஒரு கமெண்ட் பேசுறது, ஒரு கமெண்ட் சொல்லி ஸ்கோர் பண்றதுன்றது உலகத்திலேயே ரொம்ப ஈஸியான வேலை. ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவத்துல உங்களோட கருத்தை மட்டும் பதிவு பண்ணா போதும்ல. அந்த கருத்தை பதிவு பண்றதுக்காக மட்டும் நீங்க வார வாரம் பாராட்டுகளை வாங்குனீங்க அப்படின்னா அதுதான் உங்களோட கேம் பிளேவா? அதுதான் உங்க ஸ்ட்ராட்டஜியா? இப்ப கூட எஃப்ஜேக்கும் கானா வினோத்துக்கும் நடுவில் நடந்த ஒரு சண்டை, அந்த சண்டையை பத்தி இங்க பேசுறாங்க. அதுல இவங்க கரெக்டா ஒரு கருத்து வச்சுட்டாங்க அப்படின்றனால அரோரா நல்ல பிளேயரா? என்னடா இது போங்கா இருக்கு. ஏன் இப்படி வருதுன்னா, சாதாரணமா ஒரு கருத்து சொல்ற ஆள் இந்த இந்த வருஷம் வந்து நல்ல பிளேயர்னு நமக்கு தோணுதுன்னா எந்த அளவுக்கு மட்டமா மத்தவங்க எல்லாம் இருக்காங்கன்றதை நீங்க யோசிச்சு பாத்துக்கோங்க. இதை பாராட்டுற அளவுக்கு வார வாரம் ஒரு கொரியர் பாய் வந்துட்டு போறாரு அப்படின்னா அந்த கொரியர் பாய் எவ்வளவுக்கு மட்டமா இருப்பாருன்னு பாத்துக்கோங்க. நான் என்ன கேட்கிறேன், ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயம், கானா வினோத் அண்ட் இவங்க எஃப்ஜே சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து நீங்க வந்து ஓகே ஃபர்ஸ்ட் பெர்ஃபார்மர் பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு இது எல்லாத்தையுமே சேர்த்து பேசணும் அப்படிங்கிறதுனால நீங்க அதை பேசுறீங்க, நீங்க அதுக்கு வந்து காரணம் சொல்றீங்க. ரெண்டு பேர்த்தோட சண்டை வந்து அதோட முடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன். இவங்க ரெண்டு பேரும் ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல சண்டை போட்டுக்கிட்டாங்க, அவங்க ரெண்டுத்துக்குள்ள சண்டை முடிஞ்சிருச்சு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க அப்படின்ற காரணத்துக்காக நீங்க இன்னொருத்தரை நாமினேட் பண்றது அப்படிங்கிறது, இவர் வந்து அப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு நாமினேட் பண்றது அப்படிங்கிறது இருக்குல்ல, அது நியாயமா இருந்தால் எந்த கான்வர்சேஷனுக்குள்ளே இவங்க போக மாட்டாங்க அப்படின்னு சில பேரை நாமினேட் நாமினேட் பண்ணும்ல. சி இந்த ஷோக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் வர்ஸ்ட் பெர்ஃபார்மர் எதுலேயுமே ஈடுபாடே இல்லாம இருக்கவங்க உங்க பேர் தான் ஃபர்ஸ்ட் வரும் அரோரா. அதுல உங்க பேர் தான் ஃபர்ஸ்ட் வரும். இந்த வாரம் அரோரா பண்ணி இருக்கக்கூடிய கண்டன் அந்த டான்ஸ் பயங்கரம், ரெண்டு மணி நேரம் டான்ஸ் கான்வர்சேஷன். நேத்து சாண்ட்ரா அவங்களோட கதையை சொல்லும் போது சிரிச்சிட்டு, ஓகே, அதை அவங்க வேணும்னே சிரிக்கல, விக்ரம பார்த்து சிரிச்சாங்க, what ever it is, அந்த இடத்துல சிரிச்சா வந்து தவறா போயிடும், இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. சீரியஸா ஒரு விஷயத்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆளுக்கு வந்து அந்த சிரிப்பு வருமா அப்படின்றது எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டவுட்டு. சரி, நீங்க சிரிச்சிட்டீங்க, போய் பாத்ரூம்ல நீங்க ஆதிரே எல்லாரும் சிரிச்சிட்டீங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆத்து பெட்ரூம்ல உட்காந்துட்டு ஒரு ஆத்து ஆத்துனீங்க பாருங்க, அதுலதான் நான் கண்டுபிடிச்சேன் நீ எவ்வளவு அழகா பேசுற அப்படிங்கறது. பேச்சுல ஒண்ணு அடிச்சுக்க முடியாது, ஆனா சொந்தமா கண்டென்ட் கிரியேட் பண்ணேன்னா நல்லா இருக்கும். மூணாவது மனுஷனை பத்தி பேசியே உயிர் வாழ்ந்துடலாம் அப்படின்ற கான்செப்ட்ல அரோரா இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. முதல் வாரத்திலிருந்து ஆண்களை தனது ஃப்ரெண்ட்ஷிப் வசப்படுத்தி மட்டுமே விளையாண்டு கொண்டிருந்த ஒருத்தர். Friendship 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 friendship. Tushar பத்தி பேசக்கூடாது, துஷார் இங்க இல்லை, அதனால துஷார் பத்தி பேசக்கூடாதுன்னு கொரியர் பாய் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் துஷார் பத்தி யாரும் பேசுறதில்ல. கமருதீன் பாரு இவங்க இவங்க நடுவில் இருக்கக்கூடிய முக்கோண காதல் வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா இல்லை அப்படின்றத சொல்லிட்டாங்க. சரி, அதை பத்தி பேச வேண்டியதில்லை. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு உடனே திடீர்னு ஒரு நாள் காலங்காத்தால எந்திரிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு கேமரா மாறிட்டாங்க அரோரா. ம் இன்னிலிருந்து நான் சூப்பர் கேமர், நான் என்னோட கருத்துக்களை எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணுவேன், எல்லா இடத்துலையும் இது பண்ணுவேன். பண்ணு தாய், தாராளமாக பண்ணு.
பிளேம் கேம் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கியா? மற்றவங்களை குறை சொல்லி மட்டும் விளையாடுறது, மற்றவங்களை புரளி பேசி மட்டும் விளையாடுறது. பாருவுக்கும் உனக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. பாரு ரொம்ப இரிட்டேட்டிங்காக குறை சொல்லி கேம் விளையாடுறா, நீ ரொம்ப ஸ்வீட்டாக குறை சொல்லி கேம் விளையாடுற. அவ்வளோதான் வித்தியாசம். கமருதீன் பாரு இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் திருப்பி ஒரு விரிசல் வந்தால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டேம் ஷுவர் அந்த விரிசலுக்குள்ள நீ விரலை விட்டு நோண்டுவேன்னு எனக்கு தெரியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. உங்களுக்கும் ஆதிரைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய நட்பு இருக்குல்ல, நட்பு அது இந்த வைல்ட் கார்டில் உள்ள வந்ததுக்கு அப்புறம் வெளியே நடந்த பல விஷயங்களே உங்கள்கிட்ட அவங்க சொல்லி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கமருதீன் கிட்ட இருந்து நீ விலகிரு அப்படின்னு உனக்கு உங்களை பத்தி சொல்லி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆதிரை எஃப்ஜேவை அடிக்கிறான்ற ஒரே காரணத்துக்காக கூட நீங்க இப்ப எஃப்ஜேவை கண்மூடித்தனமா அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆதிரைக்கு ஒரே மோட்டோ என்ன? எஃப்ஜே அவன் சரியானவன் இல்லை அப்படின்றத ப்ரூவ் பண்ணணும். அதுக்காக அவங்க திருப்பி திருப்பி எஃபர்ட் போடுறாங்க. அதுக்கு ஒரு சப்போர்ட்டிங் ஃபேக்டரா அரோரா இருக்காங்க அப்படின்ற பர்ஸ்பெக்டிவையும் நீங்கள் யோசிச்சுக்கணும் அப்படின்றத என்னுடைய கருத்து. இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, இது அங்கே இது அங்கே இது அங்கே இது அங்கே அப்படின்ற லிங்க் பண்ணி பார்க்க முடியும் நம்ம. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. அரோரா அவர்கள் முதல் நாள்ல இருந்து கேம் ஆடலை அப்படின்றது உறுதி. சில நேரங்களில் கமருதீன் மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் சொல்றது இந்த பத்தாவது வாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சும்மாவே சும்மாவே வந்துட்டா சும்மாவே வந்துட்டா, அது அவங்கள சொல்லிட்டேனே யூஸு, ஷோ நடத்துறவங்கள சொல்லணும். கரெக்டா? நீங்கள் வெளியே போனதுக்கு காரணம் துஷார் வெளியே போனதுக்கு காரணம் நீங்கள் இல்லை மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த முட்டா பசங்க சொல்கிறத நம்புற நம்ம ஒரு முட்டா பசங்க. இந்த சீசனில் ஒரு எவிக்ஷன் கூட மக்களுடைய ஓட்டுப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி நடந்திருந்தால் பிரவீன்ல எப்பயோ உள்ள இருந்திருப்பான். கருத்துக்களை பதிவு விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.